மகனாகப்பட்ட தாத்தாவாகிய பீஷ்மர் அப்படி மச்சக்கந்தியன் பரிமளகாந்தி திருமணத்தை செய்து விசித்திர வீரனை பெற்றெடுத்தார்.
ஆ ஆ பீஷ்மர். ஆ ஓ, விசித்திர வீரியன்.
ஆமா, விசித்திர வீரனை பெற்றெடுத்து காசிமான் ஆட்சி ஆண்டு வரக்கூடிய அம்பிகை அம்பாளி என்ற பெண்ணை திருமணத்தை செய்தார்.
சரிங்க. ஆ ஆ சரி.
அம்பிகைக்கு பிறந்தார் திருநாட்டியன், அம்பாளிக்கு பிறந்தார் பாண்டுராஜன், சாதிக்கு பிறந்தார் விதர்ண மகாராஜன்.
ஆ சரி. ஆ சரிங்க.
இப்படி மூவர் பிறந்து என் தந்தை பிறக்கு பிரிவிலே கண்ணில்லாத பிறந்தார்.
ஆ ஆ சரி.
கண்ணில்லாத நேத்திரமில்லாத பிறந்தார்.
பிறந்தா. ஆமா.
அப்படி இருக்க என் தாயாகப்பட்ட காந்தாரியை திருமணத்தை செய்தார்.
ஆ சரி சரிங்க.
பாண்டு மகாராஜனுக்கு குந்தமாதேவி மந்தாரதேவி திருமணத்தை செய்தார்.
ஆ சரி.
விதர்ண மகாராஜன் திருமணமே ஆகாத நித்திய பிரம்மச்சாரியானார்.
ஆ சரி.
அப்படி இருக்க திருநாட்டி மன்னனுக்கு 100 பேர்களும் பாண்டு மன்னனுக்கு பிறந்த ஐவர்களும் குருவாகப்பட்ட துரோணாச்சாரியரும் வில்வத்தை கதாய வச்சு மல்யுத்தம் ஏணியற்ற குதிரையற்ற எண்ணற்ற விளையாட்டுகளை கற்றுக் கொடுத்தார்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ
கற்றுக் கொடுத்த விளையாட்டுகளே எதிலெடுத்தாலும் பாண்டவரே ஜெயம் ஜெயம்.
ஆ சரிங்க.
பார்த்தேன், எதில் எடுத்தாலும் பாண்டவர்களே ஜெயமாகிறார்களே.
ஆ ஆ ஆ
இருப்பதோ 56 நாடு, மன்னர்களோ 105.
ஆமாம் ஆமாம்.
இதில் சித்தப்பார் பிள்ளை பெரியப்பார் பிள்ளை என்று பங்கெடுத்தார்.
ஆ ஆ தரணும்.
நாட்டிலே பாதி நாடுதான் நமக்கு.
ஆ ஆ ஆ சரி.
ஐவருக்கு பாதி, 100 பேர்த்துக்கு பாதியா, 100 பேர்த்துக்கு கொடுப்பதா அப்படி என்று பிள்ளையும் பயிர முனைய கிளணுமா என்னத்த
ஆ ஆ வலிக்காதுங்க. மழையில ஏங்க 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 ஏங்க
ஏடா டேய், அவங்க 3 பேர் கதை சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஓய், ஏங்க நீங்க தாங்க சொன்னீங்க.
டேய் முனை.
ஓய், அட முனையா?
ஆமா, அதனால் இள வயதிலே பாண்டவர்களை மடிக்க வேண்டும் அப்படி என்று பல்லிலே பகையும் உதட்டிலே உற வைத்து பாண்டவர்களை மடிப்பதற்காக என்ன செய்தே?
சரி சரி சரிங்க. ஆ சரி. ஆ ஆ சரி. என்ன செஞ்சீங்க?
நண்பா போகும் வழிகளிலே பொய்குழியை நாட்டி வைத்த நடக்கும் வழிகளில நச்சு முள்ள நாட்டி வைத்த அந்த குடிக்கல ஒரு ஜலதனில பூர்வத்தையே நண்பா நாட்டி வைத்த அரக்கனால மாறி கட்டி ஐவரையும் படுக்கை செய்த அன்பா, போகும் வழியிலே வைக்குடி நாட்டினேன், நடக்கின்ற வழியிலே நச்சுமலை நாட்டினேன், குடிக்கின்ற ஜலத்திலே கூர்வசி நாட்டினேன், படுக்க வட்ட பாயிலே பாம்புகளை சுருட்டினேன்.
மகாராஜா. சரி, உழுது சாப்பிடணுமே. ஆ சரி சரிங்க.
அரக்கு நாள் மாளிகை கட்டி ஐவரையும் வாரணாவதம் என்ற நகரத்திலே அரக்கு நாள் மாளிகை கட்டி ஐவரைய புதுவிழா புதுவிழா என்று வரவழைத்து புருவாசன் என்ற மந்திரி வைத்து தீ வைத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரிங்க.
அரக்குமா மாளிகையிலே பாண்டவர்கள் ஐவர்களும் செத்து விட்டார் என்று பங்காளி பகைவனா இருந்தாலும் பங்காளி, எதிரியா இருந்தாலும் சித்தப்பார் பிள்ளை, சித்தப்பார் பிள்ளை மடிந்தால் இருப்பவன் ஏமச்சடங்கு செய்யணும்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ சித்தபார்மல்லை. ஆ ஆமாங்க.
அப்படி என்று ஏமச்சடங்கு செய்வதற்காக அனைத்து நாட்டு மன்னர்களை வரவழைத்து முகஞ்சொடித்து மீச தடிச்சு கல் எடுக்கணுமா.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆமாங்க.
அதனால் ஒரு பக்கத்து மீசை எடுத்துக்கிட்டு ஒரு பக்கத்து மீசை எடுக்குள்ள ஓலை வருது.
ஆ ஆ ஆ அட யாருங்க ஓலை விடுறீங்களா?
என்ன எதுக்கு?
என்னமோ சொன்னீங்க கால நேரத்துல.
இல்லடா, என்னை தேடி ஒரு ஓலை வருகிறது.
ஆ அட ஓலை சூடியா?
ஆமா, நிருபம் ஒன்று வருகிறது.
ஆ ஆமாங்க.
எங்கிருந்து?
ஆ ஆ
பாஞ்சால நகரத்திலிருந்து. மகளாகப்பட்ட ரெகுபதார் திரௌபதியாகப்பட்டவர் அர்ஜுனனுக்கென்றே பிறந்திருந்தால் அரக்குமா மாளிகையிலே அர்ஜுனர் மாண்டு விட்டார் என்ற செய்தி கேட்டனார்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ
இதோ வில்லை வளைத்து மச்சத்தை யார் அறுக்கிறார்களோ அவருக்கே என் பெண்ணை வெற்றியாக தருகிறேன் அப்படி என்று நிருபம் வந்து கொண்டிருக்கிறது.
ஆ சரி. ஆ சரிங்க.
பார்த்தேன், அங்கே செல்ல வேண்டும்.
ஆ ஆ ஆ
காரியத்தை இன்னைக்கு நடக்கிற காரியத்தை நாளைக்கு நடத்திக்கலாம்.
ஆமாங்க.
ஆனா இன்னைக்கு விட்டுட்டா பொண்ணு கிடைக்குமா?
கிடைக்காதுங்க.
கிடைக்காது என்று ஒரு பக்கம் வீசியோடு போனண்டா.
ஆமா. ஆ ஆ எங்க?
எங்க? பாஞ்சால நகரத்துல வச்சம்பாரு.
அட ஆ என்னத்த வச்சீங்க?
இல்லடா, காலடி எடுத்து வைக்கிறேன்.
அட காலடி பாஞ்சாலி நகரத்துல.
ஆமா ஆமா.
சரி.
யார் யாரு?
ஆ ஆ தந்தை
நான் கர்ணன், ஆமா, அஸ்வத்ராமன், அனைத்து நாட்டு மன்னர்களும், சால்வதேச மன்னன், மதுராபுரி மன்னன், அனைத்து மன்னர்களும் அங்கே வருகிறார்.
அஸ்வத்ராமன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வளைக்க முடியவில்லை.
வந்தவுடனே வெள்ளை வளைத்து பார்த்தேன், வளைக்க முடியவில்லை. ஆமா, கர்ணன் வளைப்பான் என்று நினைத்தேன்.
சரி. ஆ ஆ
கர்ணன் வளைக்க மச்சத்தை கொண்டு போய் அறுப்பான் நினைத்திருந்தேன்.
ஆ ஓ, அவனாலே முடியவில்லை.
அவனாலே முடியவில்லை. ஆமா, யாரோ பிராமணர் கோலத்திலே வந்து வெள்ளை வளைத்து மச்சத்தை எரித்தார்.
சரி. ஆ ஆ ஆ ஆ
பெண்ணாகப்பட்டவளை வெற்றியாக கொண்டு விட்டார்.
ஆ ஆ
போனால் போகட்டும் அப்படி என்று பாஞ்சால நகரத்தை சென்று அங்கே இருக்கும் பொழுது நான் அஸ்தாபுரத்திற்குள்ள வெள்ளை வளைத்தவன் அர்ஜுனன் தான்
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி என்று அப்பொழுது தெரிந்து கொண்டேன்.
சரி. ஆ
உடனே என் தந்தையிடத்திலே தந்திரமாக சென்று நாடு கேட்க வருவார், நாடு கொடுக்கிறார் அப்படி என்று என் தந்தையிடத்திலே பேசி தந்திரமாக இளவரச பட்டத்தை கட்டிவிட்டேன்.
ஆ சரி. ஆமா. ஆ ஆ ஆ பின்னாடி நீங்க தான் கேளுங்களப்பா.
56 நாட்டையும் அதன் பிறகு துரியோதனன் பாண்டவர்கள் ஐவர்கள் வந்து நாடு கேட்டார்.
ஆ ஆ ஆ ஆ
என் நந்தை சொன்னார், தர்மா, இப்ப வந்தவன் சற்று நேரத்துக்கு முன்ன வந்திருந்தான் நாடு உனக்கே கொடுத்திருப்பேன்.
ஆ சரி.
அதனால் நீங்கள் பாண்டவர்கள் ஐவர்களும் மடித்து விட்டார் என்று செய்தி சொல்ல மகனாகப்பட்ட துரியோதனுக்கு இளவரச பட்டத்தை கட்டிவிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அதனால் இதோ இந்த நாட்டை ஆண்டுகொள் அப்படி என்று கை நீட்டி காட்டிவிட்டார். அங்கு அழகான ஒரு நகரத்தை உண்டு செய்து இந்திரனை போல் இந்திரபிரஸ்தம் உண்டு செய்து விட்டார்.
ஆ சரிங்க.
பார்த்தேன், அங்கே விடக்கூடாது என்று மாமனாகப்பட்ட சகுனி மாமனை வரவழைத்தேன்.
ஆ ஓ, ஜெகனி மாமாவை.
ஆமா, தந்திரமாக பாண்டவரை கொண்டு வந்து அமர வைத்து சூதனால் பகடையாடி நாடு நகர் ஆடு கோட்டங்கு வஸ்திரம் அனைத்து வைத்தேன்.
சரிங்க. சரி. ஆ சரி.
நாடு இருந்த பாண்டவர் காட்டுக்கு செல்ல வேண்டும் அப்படி என்று கட்டளையிட்டு விட்டேன்.
ஆ ஆ சரி.
இருந்தாலும் ஏய், இன்று தினத்திலே நான் ஏன் எதற்காக வந்திருக்கிறேன், என்ன காரணம்?
ஆ ஓய். ஆ எதற்காக, என்ன காரணம்?
ஏய், என் மகனாகப்பட்ட 8 தேரையில் ஒன்றாக செலுத்தக்கூடிய மகன் லக்கினகுமார் இருக்கிறான்.
ஓய். ஆ ஆ ஓ, மகா நக்கரகுமார் இருக்கிறான்.
லக்கினன், ஆமா, இலக்கினகுமாரனுக்கு திருமணம் செய்யணும்.
அட லக்கினன். ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அதனால பொண்ணு எங்க இருக்குது, ஏது இருக்குது என்று ஒன்றுமே புரியவில்லை. அதனால் நடுவீட்டு குத்தவிலகாகப்பட்ட மாமன் சகுனி மாமா இருக்கிறார்.
ஆ ஆ ஆ சகுனி மாமா. ஆமா.
அவரை வரவழைத்தால் பொண்ணு எங்க இருக்குன்னு தெரியும்.
ஆ ஆமாங்க.
ஓடி கூட்டு வாடா மாமனை.
உடனே.